அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வளர்பிறை பிரதோஷம். இன்றைய நாள்ல செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். வளர்பிறை என்றாலே அது வளர்ந்து கொண்டே போகும் என்றும், தேய்பிறை என்றால் அது தேய்த்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் ஒரே திதி தான் வரும். வளர்பிறையில் வரக்கூடிய திதியில வழிபாடு செய்யும் போது நம்முடைய வளங்களும் செல்வங்களும் வளர்ந்துகிட்டே போகும். தேய்பிறையில வரக்கூடிய திதிகள்ல நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்களும் துன்பங்களும் தேய்ந்து போகும். இதுதான் நியதி. அந்த வகையில பணம் நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கணும், செல்வம் உயர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா பிரதோஷ நாளன்று இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பான முறையில பிரதோஷ நாள்ல வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் சிவதரிசனம் பார்க்கிறது கோடி புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அத மாதிரி சிவாலயங்கள்ல இன்று நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. வில்வ இலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. 8/7/2025 செவ்வாய்க்கிழமையில வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல சிவ வழிபாடு செய்யறவங்க ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பா ருத்ராட்ச மாலை இருக்கும். அந்த ருத்ராட்ச மாலையை வச்சு செய்யக்கூடிய, அல்லது ருத்ராட்சம் இருந்தாலும் சரி, என்கிட்ட மாலையா இல்லைங்க ருத்ராட்சம் இருக்கு, 5 முக ருத்ராட்சம் 3 முக ருத்ராட்சம்னு வச்சிருக்கேன், அந்த ருத்ராட்சத்தை வச்சு செய்யலாமா அப்படின்னாலும் அந்த ருத்ராட்சத்தை வச்சு நீங்க தாராளமா செய்யலாம். நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள், நிறைய துயரங்கள், என் வாழ்க்கையில என்னால் அடுத்த கட்டத்துக்கே போக முடியல, என்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற மாட்டேங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த பிரதோஷ நாளில் தவற விடாதீங்க. அது மாதிரி நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ண சொல்கிறேன் இல்லையா, உங்களுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் பொதுவான பரிகாரங்கள் சொல்லப்படும்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நம்ம சேனல் சார்பாக. நிறைய பேர் சொல்கிறீங்க, எனக்கு அப்படி கஷ்டங்க இப்படி கஷ்டங்க, என்னால் கஷ்டத்தை சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பட்டினத்தாரோட இந்த வரிகளை சொல்கிறேன், இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்வது, விட்டுவிடப் போகுது உயிர், விட்ட உடனே உடலை சுட்டுவிடப் போகின்றனர் சுற்றத்தார். பட்டதெல்லாம் போதும், இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள் போற்றுங்கள், அதுவே சுகம். வீடு வாசல் மாடு மனை இவைகளையெல்லாம் சிறிது சிறிதாக மறந்து சித்தத்தை சிவனிடம் செலுத்துங்கள். பாவம் செய்யாது இருக்க வேண்டுமானால் பக்தியோடு இருங்கள். எந்நேரமும் ஏதாவது ஒரு தெய்வத்தை, அதிலும் எனக்கு இன்னொரு ஜென்மம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜென்மத்துல வழிபட வேண்டிய தெய்வம் சிவன் தான். சிவ வழிபாடு செய்துகிட்டே இருங்க, சிவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க.
நான் வேற தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபடுறேங்க, அந்த தெய்வத்தை வழிபடுறேன், இந்த தெய்வத்தை வழிபடுறேன், நான் முருகனை வழிபடுறேன், பெருமாளை வழிபடுறேன். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, நீங்கள் இந்த ஜென்மமே எனக்கு போதும் அப்படிங்கிற மனநிலையில் வாழ்பவராக இருந்தால் சிவனை நினைச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கர்ம வினைகளும் பாவங்களும் தீரும். சிவனருளால உங்களுக்கு இன்னொரு ஜென்மம் இல்லாமல் போகும். இந்த பட்டினத்தார் வரிகள் உங்களுக்கு உங்க வாழ்க்கையோட பாடத்தை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்க கூடவே பிறந்து உங்க கூடவே இருந்த உங்க உடலே உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. கடைசியில் என்ன பண்ணிடுவாங்க? எரிச்சிருவாங்க. கைப்படி சாம்பல் தான் மீதியாகும். அப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்துல துன்பங்களும் துயரங்களும் மட்டும் எப்படி உங்களுக்கு பெர்மனண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் ஏதோ வந்துட்டு போகுது அப்படின்னு நினைச்சிட்டு பக்தியோடு பக்தி சிரத்தையோடு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். அத மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து வரும்போது நாம தெய்வத்துக்கு நன்றி சொல்லணும். என்னால் இந்த விஷயங்களை சமாளிக்க முடியுது, இந்த விஷயங்களை சமாளிக்க முடியக்கூடிய அளவுக்கு எனக்கு கடவுள் சக்தியை கொடுத்துருக்கார் அப்படிங்கும்போது தெய்வத்திற்கு முறையாக உங்கள் நன்றியை சொல்லுங்க. நன்றியை சொல்றதுக்கு என்னால் அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்க முடியல, கோயிலுக்கு போக முடியல, ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு இடத்துல அமர்ந்து தெய்வத்தோட திருநாமங்களை சொல்லுங்க. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் செய்ய வேண்டிய ஒவ்வொரு எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ ருத்ராட்சத்தை எடுத்து கையில் வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய செல்வ வளம் உயரணும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னு மனதார வேண்டிட்டு அதை தண்ணீரில் 20 நிமிடங்கள் போட்டு வச்சுருங்க. அதாவது ருத்ராட்சத்தை நீங்கள் தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த ருத்ராட்சம் போட்ட தண்ணீரை நீங்கள் நாளை காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவனுடைய அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அது போடப்பட்ட அந்த தண்ணீரை குடிக்கும்போது அந்த தண்ணீர் தீர்த்தமாகுது. அதனால சிவனருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த ஜென்மத்துல நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். மறுபடியும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்க கூட வரக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் நிரந்தரமே கிடையாது. எல்லாமே காலப்போக்கில் கடந்து போய்கிட்டே இருக்கும். நீங்க தெய்வத்தை மட்டுமே முழுமையாக நம்புங்க. தெய்வத்தின் அருளால உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.